திசைகள் இல்லாத நாடு எது ஆப்ஷன் ஏ ஜப்பான் ஆப்ஷன் பி வட்டிக நகர் ஆப்ஷன் சி இந்தியா ஆப்ஷன் டி கனடா ஆன்சர் ஆப்ஷன் பி வட்டிக நகர் டிராஃபிக் சிக்னல் இல்லாத நாடு எது ஆப்ஷன் ஏ மாலத்தீவு ஆப்ஷன் பி சிங்கப்பூர் ஆப்ஷன் சி வட்டிக நகர் ஆப்ஷன் டி நேபாளம் ஆன்சர் ஆப்ஷன் சி வட்டிக்கண் நகர் காடு இல்லாத நாடு எது ஆப்ஷன் ஏ கர்த்தார் ஆப்ஷன் பி பிரேசில் ஆப்ஷன் சி ரஷ்யா ஆப்ஷன் டி கனடா ஆப்ஷன் ஏ கத்தார் புகையிலை விற்பனை தடை செய்யப்பட்ட நாடு எது ஆப்ஷன் ஏ தாய்லாந்து ഓപ്ഷൻ ബി ഭൂട്ടാൻ ഓപ്ഷൻ സി ഇന്ത്യ ഓപ്ഷൻ ഡി മലേഷ്യ ആൻസർ ഓപ്ഷൻ ബി ഭൂട്ട് വീട് ഇല്ലാത്തവർ നാട് എത് ഓപ്ഷൻ എ അമേരിക്ക ഓപ്ഷൻ ബി ഇന്ത്യ ഓപ്ഷൻ സി ജപ്പാൻ ഓപ്ഷൻ ഡി ഫ്രാൻസ് ആൻസർ ഓപ്ഷൻ സി ജപ്പാൻ கழிவு நீர் நதியில் கலக்காத நாடியது ஆப்ஷன் ஏ இந்தியா ஆப்ஷன் பி பாகிஸ்தான் ஆப்ஷன் சி சிங்கப்பூர் ஆப்ஷன் டி இலங்கை ஆன்சர் ஆப்ஷன் சி சிங்கப்பூர் ஏடிஎம் இல்லாத நாடு எது ஆப்ஷன் ஏ நவுரு ஆப்ஷன் பி ஜப்பான் ஆப்ஷன் சி இங்கிலாந்து ஆப்ஷன் டி ஆஸ்திரேலியா ஆப்ஷன் இ நவரோனால் இல்லாத நாடியது ஆப்ஷன் ஏ ரஷ்யா ஆப்ஷன் பி ஜப்பான் ஆப்ஷன் சி ஐர்லாந்து ஆப்ஷன் டி பிரான்ஸ் ஆப்ஷன் சி ஐஸ்லாந்து மின்சாரம் முழுக்க அரசு கட்டுப்பாட்டில் இல்லாத நாடியது ஆப்ஷன் ஏ சீனா ஆப்ஷன் பி வட கொரியா ஆப்ஷன் சி அமெரிக்கா ஆப்ஷன் டி கியூபா ஆன்சர் ஆப்ஷன் சி அமெரிக்கா கடற்கரை இல்லாத நாடு எது ஆப்ஷன் ஏ நேபாளம் ஆப்ஷன் பி இந்தியா ஆப்ஷன் சி ஜப்பான் ஆப்ஷன் டி இத்தாலி ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேபாளம்